நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாசறை மாநில நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் தாம்பரம் சேலையூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான் கூறியது: திமுக அதிமுக இடையே எந்த இடத்தில் மாறுபட்டு இருக்கிறார்கள்? இன்றைக்கு திமுக ஆட்சியில் 10 அமைச்சர்கள் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள். நாளை அதிமுக ஆட்சி அமைத்தால் இங்கிருந்தவர்கள் பலர் அங்கு இருப்பார்கள். திமுக ஒரு சொர்ணாக்கா, அதிமுக ஒரு வர்ணாக்கா. தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை என்பார்கள். தாய் கொடுமைக்காரி என்னும்போது அந்த குழந்தை மட்டும் கோகிலவாணியாகவா இருக்கும்? நாங்கள் ஆட்சி மாற்றம் கொண்டு வரப்போகிறோம். இந்த ஆட்சியை தூக்கி எறிந்து விடுவோம் என்கிறார்கள். யாரை வைத்து எங்கு தூக்கி எறியப் போகிறார்கள்? தீமைக்கு மாற்று எப்படி ஒரு தீமையாக இருக்கும்? நெருப்புக்கு மாற்று நெருப்பா? நெருப்பை தண்ணீர் ஊற்றித்தான் அணைக்க வேண்டும்.
திமுகவுக்கு மாற்று எப்படி அதிமுக இருக்க முடியும்? பேயை விரட்டிவிட்டு பிசாசை உட்கார வைக்கப் போகிறீர்கள். மீண்டும் பிசாசை விரட்டிவிட்டு மறுபடியும் பேயை உட்கார வைப்பீர்கள் என விமர்சித்து பேசினார். சீமான் இந்த விமர்சனத்தை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.